மீன் பிடிக்கிறதுக்காக fishing Rod ஆயிரம் ரூபாய்க்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா fishing Rod நம்மளுக்கு ரெட் கலரில் வந்திருக்குங்க. பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. அது போக மீன் வந்து பிடிச்சோம் அப்படின்னா போட்டு வைக்கிறதுக்கு ஒரு சுருக்கு பை வந்து நெட்டில் தந்திருந்தாங்க. அதுக்கடுத்து ஃபிஷிங் ரீல் வந்து நம்மளுக்கு வந்துருந்துச்சுங்க. இது ப்ளூ கலரில் இருந்துச்சு. அது போக சேத்தாப்பில் நரம்பு சுற்றின மாதிரியே தந்திருந்தாங்கங்க. அதுக்கடுத்து நம்மளுக்கு ஒரு பைய தந்திருந்தாங்க. அதில் கொஞ்சம் திங்ஸாக இருந்துச்சுங்க. அதில் வந்து மிதப்பு வந்து மீன் வந்து மேலே வந்து மிதப்பு கட்ட மாதிரி ஒன்று தந்திருந்தாங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் நரம்பு வந்து சேர்த்து எக்ஸ்ட்ரா தந்திருந்தாங்கங்க. அதுக்கடுத்து ஒரு தவக்கலை இருந்துச்சு. இது வந்து விரால் வந்து பிடிக்கிறதுக்கு ஆகும். இதில் வந்து ரெண்டு முள் பெருசாக இருந்துருந்துச்சிங்க. மீன் வந்து பிடிச்சோம் அப்படின்னா அது வந்து வாயில் மாட்டிக்கிற முழுக்க. அதுக்கடுத்து எக்ஸ்ட்ரா வந்து முள்ளும் கொஞ்சம் சேத்தாப்பில் தந்திருந்தாங்க. கொஞ்சம் பெரிய முள்ளாக தாங்க இருந்துச்சு, ஒரு அஞ்சாறு இருந்துச்சு. அது போக வந்து மீனோட சேத்தாப்பில் வந்து முள்ளும் இந்த மாதிரி இருந்துச்சு. இதுவுமே பெரிய மீன் வந்து பிடிக்கிறதுக்காகும். அது போக இறால், அது போக வெயிட் ஆட் பண்ணுறது உள்ளது, அது எல்லாமே இருந்துச்சு. அது போக ஒரு பெல்லு வந்து தந்திருந்தாங்க. மீன் வந்து பிடிச்சோம் அப்படின்னா சவுண்டு கேட்க. அதுக்கடுத்து எல்லாமே ஃபைபரில் தாங்க இருந்துச்சு. நல்லா வளைச்சாலும் உடையலை. அதுக்கடுத்து ஃபிஷிங் ரீல் இதோட சேத்தாப்பில் வந்து இந்த மாதிரி அட்டாச் வந்து பண்ணி விட்டாச்சு. இது வந்து ஒரு ஆள் ஹைட்டு வந்து இருக்குங்க. ஒரு ஆள் ஹைட்டுக்கும் கொஞ்சம் கூட தான் இருக்குது. இதில் வந்து புழுவை கோர்த்துட்டு மீனும் பிடிச்சி பார்த்தோம். நல்லா தாங்க மாட்டுச்சு. ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வந்து பிடிச்சோம், நல்லா இருந்துச்சு. ஃப்ரெண்டு வந்து ஒரு மீனை வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிட்டான். ஒரு சின்ன மீன் தான், ஜிலேபி வந்து மாட்டுச்சு இதில். அது போக பெரிய பெரிய மீனும் நிறையா வந்து பிடிச்சோம். அந்த ஃபுல் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த தான் இருக்குது, பாருங்கள். கீழே வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது போக இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.